மகாமுனிவரே,
உக்கார் சாமி, உக்கார் சாமி,
ஐயோ உக்காருங்க உக்காரு.
அமரர்கள் சிவாதானத்தை.
முனிவரே கோச்சிக்காதீங்க, உக்காருங்க முனிவரே.
உக்கார் சாமி.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ அடே கண்ணா,
என்னை அபச்சாரம் செய்கிறாய், நான் செல்கிறேன்.
ஐயோ முனிவரே முனிவரே வாங்க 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 வாங்க.
நெஞ்சு சரியா போகாதனால அப்படி போயிடுச்சு. உட்காரு.
ஐயோ காலு கொஞ்சம் உடஞ்ச காலுங்க, அதனால அப்படித்தாங்க.
காடு கொஞ்சம் உடஞ்சிக்காங்க, ஆடு பிடிச்சிருச்சு இல்ல.
ஏய் முனிவருக்கு பசி எடுக்கும், உள்ள போய் பழைய எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு, பழைய எடுத்துட்டு ஓடு.
எறும்பு கண்டாட்டு
அடி ஏண்டி நின்னுட்டு இருக்கிற?
ஏய், பால் பழம் தேனு தென்னு தினமா வாங்க செத்தாய் விடு.
தாங்க
முனிவர் சாப்பிட்டோம்.
கண்ணா,
சாமி வாழைப்பழம் கொடுக்கும்.
சாமி ஆக்காடு சாமி, ஆக்காடு சாமி, ஆக்காடு சாமி.
பழம் விடுறா. மகாமுனிவர் பசியா இருக்கு,
என்ன
உனக்கு பழம் கொடுக்குறேன்
பசியா இருக்கு, பழம் கொடுக்குறோம்.
என்னை இந்த பழத்தை வைத்து என் தொண்டை வழியாக அமுத்துகிறான். இது அபச்சாரமாக இருக்கிறது.
ஐயோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான்.
சாமி சாமி
நீங்க ஏன் ரவுக்கு ரவுக்கு நீ கம்பெனி கொட்டி போக மாட்டேன், மட்டைக்கு போக மாட்டேன்.
முனிவரே, அந்த பழத்தை உரிச்சு கொடுத்தா அது எச்சு பழம், அதனாலதான் அந்த பழத்தை உனக்கு முழுமையா கொடுத்தோம்.
என்னை பற்றி அறிந்தவன் நீ ஒருவனே.
ஆ
தூர்வாச மகாமுனிவர் வருவார், என்னுடைய பாதத்தை பணிய மறுத்தாய், கடூரமாக சாபத்தை கொடுப்பார் என்று என்
ஆ ஆ
தங்களுடைய கோபத்தை பத்தி எங்கள் தாங்களுக்கு தெரியாது இல்லையா?
மீது ஆகட்டும்.
ஏன்னா ஏழரை முழ கோபம் உங்களுக்கு. உங்க கோபத்தை பத்தி நன்கறிந்தவன் நான் இல்லையா? அதனாலதான் நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்க தயாராக இருக்கிறேன்.
என்னடா இது, இந்த துருமண்டலத்திலே புகை மண்டலமாக இருக்கிறது.
இன்னும் கொஞ்சம் ஊத்துறான்.
ஐயா, அதாவது மகா முனிவர் வருவார் என்றால் இந்த வைகுந்தத்துல என்னைக்குமே இந்த மாதிரி களை கட்டி இருக்காது. நீங்க வந்து கால் வச்ச நேரம் தான்.
அபச்சாரம் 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 அபச்சாரம், நான் செல்கிறேன். அதே கண்ணா, என்னை அவமானப்படுத்தி விட்டான், நான் செல்கிறேன்.
நீங்க கால் வச்சு நேரம் நெருப்பத்தி நாங்க என்ன பண்ணுவோம்?
மன்னா மன்னா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க.
அதாவது
நாங்க இருப்பது கொஞ்சம் கடல் பகுதி, அதனால கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்.
கடல் பகுதியில குளிரா இருக்குன்னு கொஞ்சம் நெருப்பு போட்டு கொஞ்சம் குளிர்
சாமி. இவனுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன், அப்படி பண்ணி பாரு.
எப்படி?
இவன் இந்த அளவுக்கு சேட்டை பண்றான். அந்த திறந்த
ஏய் இல்ல இப்படியா பண்ண வேணாம்.
என்ன
கடிச்சு விடுவாடா.
ஏய் ரெண்டே டயர் போதும், ரெண்டு டயர் போதும்.
ரெண்டு டயரா? அதே கண்ணா, என்னை உன் மனதில் அலட்சியப்படுத்துகிறாய்.
இல்லைங்க, உங்களுக்கு குளிருக்கு உங்களுக்கு குளிர் இல்லையா?
ஐயா இல்லைங்க, ரெண்டு டயர்னா வீல உங்களை ரதத்துல கூட்டிட்டு போறதுக்கு.
அதனால கையெல்லாம் விறுவிறுத்து போயிடும். அதனால குளிருக்கு 2 டயரு 1 டன் விரவு.
ஆமா.
அவ்வளவு வேற
ரெண்டே ரெண்டு டயரு 1 டன் விரவு இருந்தா போதும்.
ஏப்பா சின்னப்பா,
ரெண்டு டயரு ஒரு டன் விறகா?
எருவ மட்டும் ஒரு வண்டி
ஏய் இருங்கடா டேய் சின்னப்பா, இங்க வாப்பா இங்க வாப்பா.
எருமை ஓட்டுற வேணும்னா 4000 வேணும்.
ஏப்பா இந்த கட்டை நீ எத்தனை ஒரு டன்னு வேற வச்சாலும் வேவாது, ரொம்ப அடிப்பட்ட கட்டை.
செலவான பழம் சீக்கிரம் வேவிச்சு போடலாம்.
பூலாம்பட்டி ஒண்ணுமே தேவையில்லை. 3 நாள் கழிச்சு பூலாம்பட்டி அணையில போட்டீங்கன்னா நிறைய மீன் சாப்பிடும்.
ஐயோ
ஓ, என்னுடைய உடம்பை கொண்டு சென்று மீனுக்கரையாக்க பார்க்கிறீர்களா?
ஐயோ
அடே கண்ணா, என்னை அவன் அலட்சியப்படுத்துகிறான்.
கோவப்படாதீங்க
மீன் எடுத்துட்டு வந்து சமைச்சு வச்சா சாமி சாப்பிடுவாரான்னு பேசிக்கிறாங்க. நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. உட்காரு.
இவர் தெய்வ புண்டை சாப்பிட மாட்டாரு.
இவர் தேவர் பண்ற சாப்பிட மாட்டார் மீன். தண்ணி கிண்ணி இந்த மாதிரா
இல்லைன்னா ஒண்ணு பண்ணிட்டுங்க, மேட்ருல அடுத்த 1ஆம் தேதி தண்ணி திறந்து விடுறாங்களா, கொண்டு வந்து போட்டுருங்க, அடிச்சிட்டு போகட்டும்.
16ஐயா
முனிவரே. நீங்க அங்கிருந்து நடந்து வந்து உங்களுக்கு தண்ணி தாகமா இருக்கும். நான் இப்ப தண்ணி கொண்டு இருங்க.
தாகமா இருக்கும்.
சரி, எடுத்து வாங்கடி, தேவை எடுங்க.
கொண்டாடி சீக்கிரம்
இந்தாங்க குடிங்க சாமி.
அடே கண்ணா, இந்த வைகுண்டத்திலே வெள்ளி பாத்திரத்திலும் தங்க பாத்திரத்திலும் எனக்கு நீர் அருந்த கொடுப்பாய் என்று பார்த்தேன்.
ஐயனி.
ஆனால் உன்னுடைய மனைவி இருக்கிறாளே, எனக்கு தேங்காய் தொட்டியில் கொடுக்கின்றாள். நான் வருகிறேன்.
ஐயோ ஐயனே, கோபப்படாதீங்க.
ஏ அப்புறம் லூசு புண்டைன்னு கூட கேட்டுருவேன்.
ஏ சாமி,
அந்த தங்க டம்ளர்லயும்
ஏங்க சாமி நீங்க முறிச்சுக்கிறீங்களே?
நாங்க வாயில் வச்சு குடிச்சிருப்போம்.
அதை நம்ம சொல்லணுமா?
நீ முனிவர் இல்லையா, அதனால நாங்க எச்சு போடாத இந்த தேங்காய் தொட்டில கொடுத்தோம்.
ஏயா எங்க வீட்டுல தங்கத்திலையும் கிண்ணம் இருக்குது, வெள்ளிலையும் கிண்ணம் இருக்குது, இரும்புல கூட நாங்க வச்சிருக்கிறோம்,
வெளியில இருக்குது.
ஆ
செம்புல கூட வச்சிருக்கிறோம். ஏண்டி நாங்க எல்லா பண்டமும் எல்லாம் நாங்க புலங்கின பாத்திரம்.
நாங்க புலங்கன்னு இல்லையா, புலங்கன
ஆ
எங்க புலங்கின பண்டம் இது, புலங்காத்து தேங்காய்.
ஜமானத்தை கொடுக்கலாமா?
இப்பதான் தாயா போயிட்டு வந்து குடிச்சு உடச்சு கொடுத்தோம்.
என்னை வழிநட என்னை அலட்சியப்படுத்தவே நீ நினைக்கின்றாய்.
அதனால புழங்காத பாத்திரம்னு இந்த தேங்காய் உடைச்சு கொடுத்தோம். ஐயோ, நீங்க எது எடுத்தாலும் தவறாகத்தான் நினைக்கிறீங்க.
உனக்கு இனிமே தண்ணி கொடுத்தா அலுப்ப கூதி உங்க வாயில போட்டு
அதனால
நாங்க உங்களுக்கு பயந்துகிட்டு ஒவ்வொன்றும்
சாக்கில் அடிக்க.
சாமி நீங்க வாயில
செஞ்சுட்டு இருக்கிறோம்.
கண்ணா
வாயில சொல்ற வேலையை நாங்க கையில செஞ்சு காட்டுறோம்.
கண்ணா,
ஐயனே
சத்தியலோகம் சென்று அந்த 5 முகம் படைத்து இருக்கிறானே அந்த பிரம்மன் தான் என்ற கர்வத்தோடு தன்னுடைய மனைவியோடு உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தான்.
சரி குர்பன்
என்னுடைய பாதத்தை அதாவது பணிய மறுத்தான். அவனுக்கு கொடுத்தேன் 5 சிரத்தில் ஒரு சிரம் அறுபாடு கலவாய் என்று சாபத்தை கொடுத்தேன்.
சமைத்து விட்டீர்.
இரண்டாவதாக வெள்ளிகிரி சென்று அந்த சிவபெருமான் இருக்கிறானே கஞ்சா குடிகாரன்,
ஆமா ஆமா,
ஆமா ஆமா.
அந்த கஞ்சா குடிகாரனுடைய மனைவியாகப்பட்ட பார்வதியோடு உல்லாசமாக இருந்தான். அவனுக்கு நான் சாபத்தை கொடுத்தேன்.
சரி
எப்பேற்பட்ட சாபம்! மயானத்திலே சுட்ட பிணங்களை பால்வடிய தின்று சித்தவரி பிடித்த அலைய கடவாய் என்று சாபத்தை கொடுத்தேன்.
சரி. இப்போ அந்த பார்வதி பரமேஸ்வரன் மயானத்துல திரியிறாங்க.
ஐயா, அந்த தேவர்களை போல் நாங்க தவறு செய்ய மாட்டோம்.
அதனால அவர்கள் செய்த தவறை நீயும் செய்வாய் என்று நான் நினைத்தேன்.
சாமி
என்னுடைய பாதத்தை நீ பணிந்து எனக்கு பணிவிடை உன்னுடைய மனைவிமார்களை செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
உன்னை நான் பிறகு கவனிக்கின்றேன்.
ஆகட்டும்.
இருந்தாலும் எல்லா உலகங்களையும் நான் சுற்றி எனக்கோ ஆயாசமாக இருக்கிறது.
சுத்தி சரி.
அதனால உன்னுடைய முதல் மனைவியாகப்பட்ட பாமாவுடைய மடியிலே என் சிரங்கள் இருக்க வேண்டும்.
திருநாள் இருக்க வேண்டும்.
இரண்டாவது மனைவியாகப்பட்ட ருக்மணியினுடைய மடியிலே என்னுடைய பாதம் இருக்க வேண்டும்.
பாதம் இருக்க வேண்டும்.
நீ எனக்கு தாளாட்டு பாட வேண்டும்.
அப்படியாகட்டும். எடுத்தாங்க அந்த பெஞ்ச.
எடுத்து வாங்க பாத்து பெஞ்சு சீக்கிரம். ஐயோ டே மணி, டே கண்ணு, டேய் அட பண்ணு புண்டா வாயனே.
ஏ மணி வாடா.
டே மணி, டே மணி, டே வாடா டே. எப்பா சாயத்திரம் பண்ணிட்ட எப்பா?
சாஸ்திரமா?
இல்லைங்க இல்லைங்க, உங்களை சமாதானமா படுக்க வைக்கிறோம், சமாதானமா படுக்க வைக்கிறோம்.
சமாதானமா படு, சமமா போட்டு படுக்க
ஐயோ பாருங்க ஐயா, எதுவும் தப்பா தவற நினைச்சுக்காதீங்க. இங்க இருந்து நேரா போனீங்கன்னா இங்க நம்ம வனவாசி கீழ் வனவாசியில பாரு பன்னிக்கறி கிடக்கும். பன்னி தோல் உரிச்சு கரும்பண்ணிய தோல் உரிச்சுட்டு காலை அப்படி கிளப்பி போட்டுக்கிட்டு இருந்தா எப்படிக்கும் அதே மாதிரி ஒரு உருவம் படுத்துட்டு இருக்கும். தப்பா தவறா நினைக்காதீங்க.
பயந்துக்காதீங்க, யாரும்
விடிஞ்சா வீட்டுக்கு ஒரு கிலோ கறி அறுத்து கொடுக்குறேன்.
அப்போ என்னை உரித்து வச்ச பன்னி என்று சொல்கிறாள் உன்னோட மனைவி.
பயந்துக்காதீங்க. வீட்டுக்கு ஒரு கிலோ.
நான் வருகிறேன்.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, அந்த என்னுடைய என் கணவர் எடுத்த வராக ரூபத்தை பத்தி
யாரையும் சும்மா கடுக்கு கடுக்குன்னு போவேன்.
ஏமா ஏமா ரேடியோலாம் கட்டிவிட்டீங்களா?
சொல்லிட்டு இருந்தேன்.
ஏங்க
என்ன ரேடியோ என்று சொல்கிறான்?
ரேடியா
உன்னோட
பகவானுக்கு தாலாட்டு பாட மைக்கு பாடுறது ஏடே கடை சொல்றேன்.
ஏமா ரேடியா சுடுகாட்டெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டீங்களா?
இங்க பாரு, நான் மோளக்காரர்கிட்ட முன்ன போயிட்டு வரேன்.
அவர்கிட்ட போகாம மாலை அடிக்கிற மாதிரி ஒன்றும் போட்டு
இல்ல தேர் கட்டலாமா பாறை கட்டிக்கலாமா?
உனக்கு தேர் வேணா பாடு வேணா 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போனா போதும்.
இல்லைங்க ஆம்பளை
நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து ரோட்டோரம் கூட கடந்துட்டு போகுது, செத்த செத்து போ, தள்ளி விட்டு போயிடலாம்.
இவனை தூக்க முடியாதமா ஒரு கிரேனு கூட்டு வந்துடலாம்.
அடே கண்ணா, எனக்கு பாடை கட்டுவதா தேர் கட்டுவதா என்று உரையாடி கொண்டிருக்கிறான்.
சாமி
நான் வருகிறேன்.
ஏய் எத்தனை டைம் சொல்றேன் உனக்கு? உனக்கு கொள்றாங்களப்ப.
என்ன பிரபு இப்படி கோவம் வரக்கூடாது சாமி.
ஐயா தூர்வாச மகாமுனிவரே, நீங்க முள்ளு காடு அந்த காடு இந்த காடு வர வழியில எல்லாம் சுத்தி சுத்தி உங்க மேல ஒரே பீக்க வச்சு அடிக்கிற தண்ணி ஊத்திக்காங்களே.
அபச்சாரம் அபச்சாரம்.
ஏமா மட்டை வெட்டிக்கிறியா? பச்சை மட்டை.
பச்சை மட்டையா?
ஏய் பச்சை தடகு பெட்டி பாடுக்க வைக்கிறது நீ வேற.
சரி நீங்க தூங்குங்க, நீங்க தூங்குங்க.
பச்சை மட்டை என்ன பண்றாங்க?
ஏ சாமி பட்டாசுக்கெல்லாம் சொல்லிவிட்டீங்களா?
சொல்லியாச்சுன கம்ப்யூட்டர் நீ வேற.
பட்டாசா?
இல்லைங்க,
பட்டாசு எதற்கு?
இல்லைங்க நீ தூங்கும் போது வான வேடிக்கைலாம் உருளான்னு நீ பாக்குறீங்கல்ல, அதுக்குதான்.
ஓஹோ,
வைகுந்தத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்கல்ல.
ஏங்க நோ நோ ஏங்க நோ
அடி ஆயா,
ஏன்டா அந்த பெஞ்சாது கட்டிட்டு தூக்கி போடுறேன்?
ஐயோ ஏண்டாப்பா நேரத்துல நான் சொன்ன மாதிரி நான் வனவாசி பண்ணி ஆட்டம் போட்டுருக்குமா பெஞ்சு மேல. ஐயா
ஏன்டா இப்படி முனிவர் இப்படி பண்றீங்க?
ஐயோ தூ தூக்குடா டேய்.
பகவானே
நம்மளால ஆவாதாயா?
டே மணி, ஏ மணி வாடா எப்பா. டே அவன் சும்மாவே ஆக்ஷன் பண்ணுவான்டா எப்பா, தூக்கி போடுற மேல. ஐயா ஐயா தூக்கவே முடியல ஐயா.
டேய் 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 எப்படா தூக்குற சாமி?
ஐயோ எப்படியே போடுறப்பா.
அப்புறம் விட்டுருவோம், விட்டுருவோம் கீழே நின்று.
டே தூக்கி விட்டுறாத, அவள் தான் அழுது விடுவான். ஐயோ மேல தூக்கி போடு, மேல தூக்கி போடு.
தூக்கி உட்காருங்க. என்ன போயிட்டானா இருக்கிறானா?
அண்ணா இவருடைய மடியில் நான் என் மடியில படுக்கணுமா?
அண்ணா
உட்காருமா, மேல மடியில் போட்டு
அண்ணா குளில் பண்றதுக்கு ஆள் யாரு இருக்கிறீங்க?
சிவப்புங்க.
சீக்கிரம் ஆமா ஆக வேண்டியதெல்லாம் பண்ணுப்பா. ஐயோ இரு நானும் வரேன்.
சொக்கஞ்சேரு பாதஞ்சேரு சாமி பாதஞ்சேரு கைலாசஞ்சேரு
ஐயோ என் சாமி, ஐயோ வைக்கி, ஐயோ முள்ளுக்காடு முள்ளுக்காடா பாத்திரம் எப்பா இனிமேல் இந்த உருவத்தை எங்க பார்க்க போறடி ஆயி.
சொக்கஞ்சேரு பாதஞ்சேரு சீக்கிரம் குளிர போய் சேரு.
ஐயோ பாத்ரூம் பாத்ரூமா பாத்திரம் அப்பா இனிமேல் எங்க பார்க்க போறேன் சாமி.
சொக்கஞ்சேரு பாதஞ்சேரு கைலாசஞ்சேரு.
ஐயோ என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டியே அப்பா.
சொக்கஞ்சேரு பாதஞ்சேரு சாமி கைலாசஞ்சேரு உண்டை வாங்கி செத்து போயிட்டு.
அம்மா டே எங்கடா மேல ஏறுற?
என்னை படுக்க வைத்து அலட்சியப்படுத்துகிறான். நான் வருகிறேன்.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, இதெல்லாம் மரியாதை, இது மரியாதை.
ஐயோ, தண்ணி தெளிச்சு விட்டாங்க. அதான் ஈமிக்குது.
ஆமா உங்களுக்கு மரியாதை பண்ணாலும் நான்
நீ என்ன சாமி பிய்ய தின்னா அப்படி கோவப்படுற?
படுங்க படுங்க.
கூலமா
டேய் பயம் வாமா, கால் லாம்பி விடு, கால் லாம்பி விடு.
இப்ப நாம
என் மடி மேல படுங்க. ஐயோ ஐயா,
ஏ ஆரி பாறாங்கலத்துக்கு போயிடா.
ஐயோ அம்மா, நான் போய் நான் வாஷிங் மிஷினுக்குள்ளேயே உள்ள
ராரி ராரி
ஏ
பூந்துக்கணும் இன்னைக்கு.
ராரோ
சாமி ஏ அப்பா
சாமி வணங்கி ராரி ரெண்டு தூராரோ.
என்ன தர போட்டு
சிக்க மாட்டேங்குதே.
கல்லோடு தூக்கிட்டு வா.
இதுல படுக்க வைங்க.
ஏய் நல்லா கால் லாம்பிடு.
ஆ சரிங்க, வேற போடு.
கேளுங்க, தூர்வாச மகாமனுவருக்கு 22 நேத்திரம். 22 நேத்திரம்னா 10 கையிலையும் 10 நகைக்கண்ணு இருக்கு பாத்தியா? அந்த 10 நகைக்கண்ணும் பார்வை தெரியும். அதே மாதிரி
டேய் டேய்
அதே மாதிரி
இன்னும் ரெண்டு கல் யாராச்சும் வச்சுட்டு வாங்க போலாம்.
காலில் வந்து 10 நகைக்கண்ணு இருக்குது பாத்தியா? அந்த 10 நகைக்கண்ணுக்கும் பார்வை தெரியும். கையில 10, காலில் 10, நெத்தியில 2, மொத்தம் 22 நேத்திரம். 22 நேத்திரத்தை வச்சுதான் இந்த தேவலோகத்தையே ஆட்டி படைக்கிறான் இந்த தூர்வாசரு. அதனால இந்த 22 நேத்திரத்திலையும் புடுங்கிட்டா அவனுக்கு கண்ணே தெரியாது. எந்த தேவர் எங்க இருக்கிறான்னு அவனுக்கு தெரியாது. அதனால இப்ப ஒவ்வொரு கண்ணா புடுங்க போறேன்.
ஆகட்டும்.
அதே சண்டாளா நைய வெஞ்சுக்கா தூர்வாசினி, தேவரெல்லாம் எத்தனை ஆட்டி படைச்ச உன் சும்மா விடுவாங்களா?
ஏன்டா
ஐயோ!
அடே நயவஞ்சகா, ஏடா சண்டாளா,
சரி, அந்த தூராஜன் ஒளிக்கிற ஒளியில துரமண்டலமா போய் சேரணும்.
டேய் டேய் எந்திரா எந்திர கண்ணு போனவனே.
அடி போ.
ஏயா தின்னு பரலாட்ட உடம்பு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தேவரையும் எத்தனை ஆட்டி படைச்சிருப்ப நீ. 22 நேரத்தில் இருக்குது, 3.5 முழ தாடி இருக்குது. தேவருங்கிற ரிஷி பட்ட முனிவருக்கு ரிஷி பட்ட வாங்கினால தானே உனக்கு ஆணுவோம். என் கணவர் வந்து உனக்கு காலில் விழுவ, என் மடியில் நீ படுக்கவா? ஏண்டா உனக்கெல்லாம் கொள்ளாத விடுவிட கொடிய பழக உன்னை.
நாய் துர்வாசனை
இந்தாண்டு திரும்புடா, கேக்குறா.
ஐயோ இந்த மாதா கையாலாகுமா?
ஏய் அடே சண்டாளா, அங்க கூட.
எத்தனை எத்தனை வாடா போடாங்கிற அறுவை கூட.
கோபால கண்ணா,
சாப்பிட்டாங்க, கை விட்டா
நீ இந்த மாதா செய்யலாகுமா?
ஏண்டா டேய், தேவர் என்று பாராமல் சாப கொடுக்க தெரிஞ்சு உனக்கு இல்ல? ஏடா சாப கொடுக்க தெரிஞ்சு என்னடா இந்த மோசம்? ஏண்டா இந்த மோசம்? என்ன மோசம்?
இந்த மாதா செய்யலாகுமா?
யாரா வாங்கிட்டாங்க? அகில உலகத்தை ஆண்டவன் நான்.
நான் அதிரத்தில் அவதிப்பட்டேனே. கோபால கண்ணா, நான் இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
டேய் என்னடா மோசம்? என்ன மோசம்? தேவர் என்று பாராமல் தேவருக்கே சாபத்தை கொடுத்தது. போல்டி தேவடியால சரி போல்டி போல்டி, விடாதீ இவனை, விடாதீ, விடாதீ. டேய் திரும்படா, டேய் திரும்படா, கரும்பு நமக்கு. டேய் திரும்படா போன மாடு.
வேண்டாம் அம்மா,
சண்டாளா
நான் என்ன பாவம் செய்தேன் அம்மா?
நீ ஒரு பாவம் செய்யல. இந்த கண்ணை யாரு தெரியுமா உனக்கு?
ஐயோ, நான் அடிபட்ட பாவி அல்ல.
தேவன்னு பார்த்தானா? தேவன்னு பார்த்தா, தேவன்னு தேவன் தேவன் தேவன்னு பார்த்தானவே.
நான் ஏது பாவம் செய்தேன்?
என்னடா பாவம் செய்யற?
என்னடா பாவம் செய்யல? என்ன பாவம் செய்யல? தேவர்னு பார்க்காம தேவருக்கே சாபத்தை கொடுத்துட்டு என்னடா பாவம்?
நான் என்ன தவறு செய்தேன்?
அடே சண்டாளா, திரும்புடா தாண்டே, திரும்புடா தாண்டே. டேய் நிறுத்துங்கடா.
ஏய் நிறுத்துங்கப்பா.
ஏண்டா
கண்ணா
ஒரு சின்ன விஷயம் நான் பெருசா கேட்கல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உதச்சிங்களா, ஒரு தரனாச்சும் அவன் கீழே விழுந்தானா?
ஏப்பா
நீங்க உதச்சிட்டா என்ன பிரயோஜனம்?
எப்ப டின்னு பேரலாட்டம் நாங்க எப்படி உதைப்போம்?
ஆமா,
ஏண்டா தேவர் பிள்ளை என்று தெரிந்தோம் தேவருக்கு பிள்ளையா தேவர் அருளால்
ஏண்டா
கண்ணா
பிறந்தவர் தூர்வாச முனிவர் நீ.
பரியலுக்கக்கூடிய பரமேஸ்வரன், படைக்கக்கூடிய பெருமா, இதுகளுக்கெல்லாம் நீ சாபம் கொடுக்குற.
என்னடா வாய என்னடா வா.
ஏன்னா உன்கிட்ட 7.5 முழ கோபம், 22 நேத்திரம் இருக்குது. நாமளே உலகில வல்லவன் நினைச்சுக்கிட்டு தேவரையே அச்சு படைக்கிற.
டேய்
இந்த கண்ணை யார் தெரியுமா? காத்தல், படைத்தல், அழித்தல் மும்மூர்த்தி தேவரில் வருவேன்.
ஆமா ஆமா.
உன்ன மாதிரி அகராதிக்காரனை அழிக்கவே அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
கண்ணா, உன்னுடைய சூது அறியாமல், உன்னுடைய திருவிளையாடல் அறியாமல் உன்னுடைய
உன்னுடைய பாதத்தை நான் படிக்கணும்.
உன்னிடத்தில் நான் விளையாடி விட்டேன். என்னை மன்னித்தருளப்பா.
டேய் ஏடா வச்சு கெஞ்சற? ஏண்டி ஐயா, இந்த மாதிரி தானே என் நாத்தனாரி அண்ணி இந்த மாதிரி தானே சொல்லியிருப்பாங்க. அறியாத புத்தியில தெரியாத தவறு செய்துட்டோம், எனக்கு சாபத்தை கொடுக்காதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
தெரியாம செய்தேன்னு
அதே மாதிரி கலைவாணி சரஸ்வதி சொல்லியிருப்பாங்கல்ல. தேவர் என்று பாராமல் தேவருடைய அருளால் பிறந்த தூர்வாச மகாமுனிவர் நீ தேவருக்கு சாபத்தை கொடுக்குறியா நீ?
சாபத்தை கொடுக்குற.
ஏடா சண்டாளா, இந்த 22 நேத்து இருக்கிறதுனால நான் ஆட்டி படைச்சேன்.
ஐயோ
என் புருஷனோட சூது என்னன்னு தெரியாத தந்திரமா வந்து எங்க கிட்ட மாட்டினியே. மீன் வலையில விழுந்த மாதிரி உன்னை சும்மா விடுவோமா?
பாரு.
பாருங்கடி ஐயா, டிச்சில விழுந்த பெருக்கான ஆட்டம் பாரு. சத்தியமா டிச்சு பண்ணி ஆட்டமே, உடம்பு வச்சுட்டு மொவரையும் வச்சுக்கிட்டு டிச்சு
கண்ணா,
ஆமா ஆமா, ருக்மணி பொறுமையாரு,
பண்ணி ஆட்டமே.
இதோ
எனக்கு வருதுங்க, எனக்கு டே மணி.
பொறுமையாரு, ஆத்திரப்படாத, ஆத்திரப்படாத.
ஐயோ என்ன ஆத்திரமா புண்டை.
பொறுமை. ஆறி கொண்டு ஓய்விட்டா பல்ல அப்படி சில்லற காசு.
ஒரு ஏப்பா நீங்களே கேளு, என்ன சில்லற காசுங்கிற? சொந்த பொண்டாட்டி அடுத்தவன் மடி மேல படுக்கிற விட்டு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க நீ ஆம்பளையா?
டேய், அது எல்லாம் படிந்து போவது படி வாங்குறதுக்கு.
ஏ என் மொண்டையா, ஏன் மொண்டையா?
படிஞ்சு போவது தானே இப்ப அவனை கண்ணை புடுங்கணும்.
அது பண்ணிட்டு போனா பொண்டாட்டி மடி மேல படுக்க சொல்லுவியா? பொண்டாட்டி படுக்க சொல்லுவியா?
ஆமா
என் மூணு மான கூதி
ஏன் படுத்தா தான் என்ன அடிச்சா போயிட்ட?
உங்களை என்ன தாத்தா அப்படி? என் நாத்தனால என்ன யாருன்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறாலே தெரியலையே.
தூர்வாசரை,
கண்ணா,
உனக்கும் 7.5 மணி கோபம்
உன்னுடைய சூதுவாது தெரியாமல் நான் உன்னிடத்தில் விளையாடி விட்டேன்.
தெரியாம விளையாடி விட்ட.
அதனால இந்த உலகத்தை பார்ப்பதற்கு எனக்கு இரண்டு கண்களை மட்டும் கொடு கண்ணா.
ஓ, 22 நேத்திரத்துல 20 நேத்திரம் போகட்டும், எனக்கு இந்த உலகத்தை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு மட்டும் கொடுங்கிற.
உண்மைதான்.
ஆமா,
ஆமா, அது மட்டும்
அப்படியே கொடுக்கறேன். அப்படி இருந்தாலும் உனக்கு 7.5 மலை கோபம் இருக்குது பத்தியா?
உண்மைதான்.
இந்த 7.5 மலை கோபத்தையும் 7 மலை கோபத்தை அழிச்சிடுவேன். அரை மலை கோபம் தான் உனக்கு கொடுப்பேன்.
அப்படி அப்படியாகட்டும்.
ஆமா,
அதாவது இந்த தூர்வாச மகாமுனிவர் வந்து நம்மளுடைய அருளால் பிறந்தவன், தேவருக்கு பிள்ளை.
ஆமா, பிள்ளை
நம்ம பிள்ளையை நாமளே மன்னிக்கதான் வேணும்.
மன்னிக்குத்தான் வேணும்.
செய்த தவறை மன்னிக்க வேண்டும்.
ஆமா,
இவ 22 நேத்திரம் இருக்கிறனாலதான் தெய்வலோகத்தை ஆட்டி படைத்தான்.
ஆட்டி படைத்தான்.
அந்த 20 நேத்திரத்தை புடுங்கி ஒரு சராசரி மனிதனுக்கு 2 நேத்திரம், 2 நேத்திரத்தை மட்டும் கொடுக்கலாம்.
ரெண்டு நேத்திரம். அதே மாதிரி கோபம் வந்து அதிகமா இருக்கக்கூடாது.
ஒரு மனிதனுக்கு அரை மடங்கு கோபம் தான்.
7.5 மேல கோபம் இருக்கு.
ஆமா,
அந்த 7.5 7 மேல கோபத்தை அழிச்சிட்டு அரை மடங்கு கோபத்தை மட்டும் கொடுக்குறோம்.
அரை மடங்கு கோபம் மட்டும்.
22 நேத்திரத்திலே 2 கண்களை மட்டும் எனக்கு கொடுத்து
ஆமா
ஆமா,
மீதி 20 கண்களை நகை கண்களாக போகட்டும் என்று நீங்கள் கொடுத்து சொல்கிறீர்கள்.
ஆமா, 22 நேத்திரமும் நெவக்கண்ணா போயிடணும். கண்ணுக்கு பார்வை தெரியக்கூடாது.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும். இறைவா, எனக்கு நேத்திரம் கொடுத்த உங்களுடைய திருவடி பாதத்தை நான் பார்க்க வேண்டும் கண்ணா.
போய் பொழைச்சிக்க.
தினம் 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 தினம்.
ஆகட்டும்.
அதே கண்ணா,
ஏய், அதே கண்ணா, உன்னுடைய வேலையே தானே காட்டுற.
அதே கண்ணாவா பாருங்கடியா, எவனுக்கு எவ்வளவு நொண்டு ஏடா குண்டு குண்ட வாயின.
அப்புறம்
எந்த சூழ்ச்சி மார்க்கமாக என்னுடைய 22 நேத்திரங்களை பிடிக்கிறாயோ உனக்கு நான் அதாவது இந்த இன்றோடு இந்த கோபம் அழிந்தது, இந்த இன்றோடு இந்த ஆணவம் அழிந்தது.
திருப்பி சாப்பிடும். அழிந்தது.
இருந்தாலும் உன்னை என்னை கோரி வருகிறவர்களுக்கு நான் சாபத்தை கொடுத்தாலும் அது எல்லாம் உன்னையே வந்து சாரும்.
அப்படியாகட்டும்.
அப்படி இருந்தாலும் இறைவா, எனக்கு தாங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என்ன கேளு.
நானோ இப்பொழுது தன்ன தனிமரமாக இருக்கின்றேன். உங்கள் அருளால் இந்த உலக மக்களிடத்தில் நான் ஏதோ பிச்சை எடுத்தாவது நான் பிழைத்துக் கொள்கிறேன்.
சரி, நீ பிச்சையே எடுத்து சாப்பிடுங்க.
அப்படியாகட்டும். என்னுடைய சன்னதியிலே என் வாசப்படியிலே அமர்ந்து நீ தானம் பெற்று நீ நோடியோடி வாழ்கலாம்.
ஏய், உனக்கு பொழைக்கிறதுக்கு நான் வழி சொல்றவா?
அவளோட அகடியா சொல்லுவான்.
இங்க வனவாசி சந்தைப்பேட்டை இருக்குதுல்ல, சந்தைப்பேட்டை பக்கத்துல சுடுகாடு இருக்கும் பாரு, குப்பை கொட்டி வச்சிருப்பாங்க. பக்கத்துல ஒயின் ஷாப்பு. அந்த ஒயின் ஷாப்ல பாட்டில் பொறுக்கு, சைடிஸ் வாங்கி கொடு, அங்க இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு குடுக்கறத வாங்கிட்டு பொழைச்சிக்க சாமி.
சொம்பு போட்டு அங்க இருந்தீங்கன்னா அங்கங்க நீ போக வேண்டாம்.
எப்படி?
இந்த ஊர் மக்கள் இருக்கிறாங்க பத்தியா, அவங்ககிட்ட போய் தர்மத்தை வாங்கி நீ பெற்று நீ சீரஞ்சிரோடு செல்வாக்காக வாழ வேண்டும்.
ஆமா,
போய் வாங்கிட்டு போ.
அப்படியாகட்டும்.
ஒரு நொடி வைகுந்தத்துல இருக்காது, உடனே போ.
புரட்டணும்.
அம்மா தாய்மாரே,
நல்லா மேக்கப் பண்ணு. நான் 500 பண்ண போடுவேன். நல்லா நல்லா.
அம்மா தானம் தர்மா அம்மா செய்யும் அம்மா.